உங்க மனசுல ஒரு சூப்பரான ஐடியா இருக்கு, அதை ஒரு பவர்ஃபுல்லான வீடியோவா மாத்தணும்னு ஆசைப்படுறீங்க. சோரா மாதிரியான ஏஐ டூல்ஸ் மூலமா இது கண்டிப்பா முடியும். ஆனா அந்த ஐடியாவை ஏஐக்கு எப்படி சொல்றது? அதுதான் ப்ராம்ப்டிங் கலை. உங்க கற்பனையை ஸ்கிரீன்ல கொண்டு வர சோராவை எப்படி ஒரு ப்ரோ மாதிரி டைரக்ட் பண்றதுன்னு இப்ப நாம பார்க்கலாம். இந்த ஒரு வரியில தான் எல்லா விஷயமும் அடங்கியிருக்கு. நீங்க தான் டைரக்டர், சோரா உங்க சினிமாட்டோகிராஃபர். நீங்க டீடைல்ஸ தெளிவா கொடுக்கலனா அது அதுவா சில விஷயங்களை சேர்த்துக்கும். கடைசியில பார்த்தா அது நீங்க நினைச்ச ஷாட்டா இல்லாம போயிடும். இதுதான் இங்க முக்கியமான கேள்வி இல்லையா? இது சும்மா வார்த்தைகளை டைப் பண்ற விஷயம் மட்டும் இல்ல, இது ஒரு உரையாடல் மாதிரி ஒரு கிரியேட்டிவ் ப்ராசஸ். வாங்க இத பத்தி விரிவாக பார்க்கலாம். சோரா கிட்ட பேசும்போது நீங்க முதல்ல எடுக்க வேண்டிய முடிவு இதுதான். உங்க காட்சியோட ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நீங்க முழுசா கண்ட்ரோல் பண்ணணுமா, இல்ல ஏஐயோட கிரியேட்டிவிட்டிக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கலாமா? ரெண்டு அப்ரோச்சுமே சரிதான். ரொம்ப டீட்டெயிலான ப்ராம்ப்ட்ஸ் உங்களுக்கு முழு கண்ட்ரோலையும் ஒரே மாதிரியான ரிசல்ட்ஸையும் தரும். ஆனா லைட்டான ப்ராம்ப்ட்ஸ் சோராவோட கிரியேட்டிவிட்டிக்கு இடம் கொடுத்து சில சமயம் நாம நினைச்சு பார்க்காத ஆச்சரியமான அழகான ரிசல்ட்ஸை கொடுக்கும். உங்க தேவை என்னவோ அதுக்கேத்த மாதிரி நீங்க முடிவு பண்ணிக்கலாம். சோராவோட ஒர்க் பண்ணும்போது இந்த மைண்ட் செட் ரொம்ப முக்கியம். நீங்க ஒரே ப்ராம்ப்டை திரும்ப திரும்ப பயன்படுத்தினாலும் வேற வேற ரிசல்ட்ஸ் வரும். இது ஒரு ஃபீச்சர், பக் கிடையாது. சோ முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஒரு டீம் ஒர்க்னு புரிஞ்சுக்கணும். நீங்க வழிகாட்டினா போதும், ஏஐ அதுக்கு கிரியேட்டிவான வேர்ஷன்ஸை கொடுக்கும். சரி, இப்போ கொஞ்சம் டெக்னிக்கலான ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். உங்க ப்ராம்ப்ட்ல எதை சேர்க்கணும், எதை டெக்னிக்கல் பாராமீட்டரா செட் பண்ணணும்னு ஒரு தெளிவான வித்தியாசம் இருக்கு. இந்த ரூலை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நிறைய குழப்பங்களை தவிர்க்கும். உங்க ப்ராம்ப்ட்ல போய் இதை நீளமாக்குன்னு சொன்னா வீடியோவோட லென்த் மாறாது. அதை நீங்க ஏபிஐல தான் செட் பண்ணணும். இந்த மூணு விஷயங்களையும், அதாவது மாடல், ரெசல்யூஷன், அப்புறம் வீடியோவோட நீளம், இதையெல்லாம் நீங்க ஏபிஐ கால்ல டைரக்டா செட் பண்ணணும். இதுதான் உங்க வீடியோவோட ஃபவுண்டேஷன் மாதிரி. சில பிராக்டிக்கல் டிப்ஸ் சொல்றேன். உங்களுக்கு நிறைய டீடைல்ஸ் வேணும்னா ஹையர் ரெசல்யூஷனை சூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு 8 செகண்ட் கிளிப்பா ஒரேடியா பண்றதை விட ரெண்டு 4 செகண்ட் கிளிப்பா பண்ணி அப்புறமா எடிட்டிங்ல சேர்க்கறது பெட்டர் ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஓகே, இப்பதான் அசல் மேட்டருக்கே வரோம். ஒரு தெளிவில்லாத ஐடியாவை எப்படி ஒரு பக்கா ஷாட்டா மாத்துறதுல டீடைல்ஸ் எவ்வளவு முக்கியம்னு பார்க்க போறோம். இதுதான் ப்ராம்ப்டிங்ல கோல்டன் ரூல். நீங்க எவ்வளோ ஸ்பெசிஃபிக்கா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சோரா உங்க கற்பனைக்கு பக்கத்துல வரும். வாங்க சில உதாரணங்களை பார்க்கலாம். வித்தியாசம் புரியுதா? அழகான தெருங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் மாறும். ஆனா ஈரமான தார் ரோடு மற்றும் நியான் லைட் ரிஃப்ளெக்ஷன் இதெல்லாம் சோரா புரிஞ்சுக்கிட்டு உருவாக்கக்கூடிய கான்கிரீட் டீடைல்ஸ். வேகமா போறாருன்னு சொல்றதுக்கு பதிலா அந்த ஆக்ஷனை சின்ன சின்னதா கவுண்ட் பண்ணக்கூடியதா பிரிச்சு சொல்றது நல்ல ரிசல்ட் தரும். 3 தடவை பெடல் பண்றது, பிரேக் பிடிக்கிறது, இது ரொம்ப தெளிவான இன்ஸ்ட்ரக்ஷன். சினிமாட்டிக்னு சொல்றது ரொம்ப பொதுவான வார்த்தை. ஆனா நீங்க வைட் ஸ்கிரீனுக்கு யூஸ் பண்ற அனாமார்பிக் லென்ஸ் இல்லனா பேக்ரவுண்ட மங்கலாக்குற ஷாலோ டெப்த் ஆஃப் ஃபீல்ட் மாதிரியான டெக்னிக்கல் வார்த்தைகளை பயன்படுத்தும் போது ஏஐக்கு ஒரு தெளிவான ஸ்டைல் கைடன்ஸ் கொடுக்குறீங்க.
இது ஒரு சூப்பரான எக்ஸாம்பிள். லைட்டோட குவாலிட்டி, அது எங்கிருந்து வருது, அதோட கலர் என்னன்னு விவரிக்கும் போது நீங்க ஒரு ஸ்பெசிஃபிக்கான மூட் கிரியேட் பண்றீங்க. சும்மா பிரைட்டா இருக்குன்னு சொல்றதை விட இது ரொம்ப பவர்ஃபுல். சரி, நீங்க பேசிக்ஸ்ல மாஸ்டர் ஆன பிறகு இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோல் வேணும்னு நினைச்சீங்கன்னா சோரா அதுக்கும் சில பவர்ஃபுல் டூல்ஸ் தருது. அதை இப்போ பார்க்கலாம். உங்ககிட்ட ஒரு ஸ்பெசிஃபிக்கான கேரக்டர் டிசைனோ இல்ல ஒரு செட் டிசைனோ இருந்தா அதை ஒரு இமேஜா சோராவுக்கு கொடுக்கலாம். இது உங்க வீடியோவுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கும். அதுக்கப்புறம் உங்க ப்ராம்ப்ட் அந்த படத்துல என்ன நடக்கணும்னு சொல்லும். இது ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். ஒரு இமேஜை எடுங்க, அதோட ரெசல்யூஷனை செக் பண்ணுங்க, அதை ஏபிஐல இன்புட்டா கொடுங்க, அப்புறம் அந்த படத்துக்கு உயிர் கொடுக்க உங்க ப்ராம்ப்டா எழுதுங்க. விஷுவல் கன்சிஸ்டன்சிக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல். ஒரு வீடியோ கிட்டத்தட்ட பெர்ஃபெக்ட்டா வந்துருச்சு. ஆனா ஒரே ஒரு சின்ன சேஞ்ச் மட்டும் பண்ணணும்னு வைங்க. அப்போதான் இந்த ரீமிக்ஸ் ஃபங்க்ஷன் யூஸ் ஆகும். இது மொத்த வீடியோவையும் மாத்துறதுக்கு இல்ல, ஏற்கனவே இருக்கிறத லேசா அட்ஜஸ்ட் பண்றதுக்கு தான். சின்ன துல்லியமான கரெக்ஷன்ஸுக்கு மட்டும்தான். ரீமிக்ஸை சரியா பயன்படுத்தணும்னா ஒரு நேரத்துல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மாத்துங்க. உதாரணத்துக்கு, அந்த மான்ஸ்டரோட கலரை ஆரஞ்சுக்கு மாத்துன்னு சொல்றது வேற ஏதாவது பண்ணுன்னு சொல்றதை விட நல்ல ரிசல்ட் தரும்.
ஓகே, நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டோம். இப்ப எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து முக்கியமான டேக்அவே என்னன்னு பார்க்கலாம்.
சோராவை வெறும் ஒரு டூலா மட்டும் பார்க்காதீங்க, அதை உங்க கிரியேட்டிவ் பார்ட்னரா நினைச்சுக்கோங்க. நீங்க தெளிவான டைரக்ஷன் கொடுத்தா அது உங்களை அசத்துற மாதிரி புது வழிகளை காட்டும். இதுதான் இந்த டெக்னாலஜியோட உண்மையான பவர். இதுதான் உங்களுக்கான கேள்வி. யார் வேணும்னாலும் ஒரு சினிமாட்டோகிராஃபர் ஆகலான்னா நீங்க எந்த கதைகளை சொல்லுவீங்க? இந்த பவர்ஃபுல் டூல்ஸ் இப்போ நம்ம கையில இருக்கு. இனி லிமிட்ஸ் கிடையாது. சோ உங்க கற்பனையை தட்டி எழுப்பி இதுவரைக்கும் சொல்லப்படாத கதைகளை சொல்ல ஆரம்பிங்க.